Lanka4 ஊடக உறவுகளுக்கு வணக்கம். இன்றும் மற்றொரு புதிய செய்தியை உங்களுக்கு கொண்டு வருகிறோம். உங்களுக்கு தெரியும், கடந்த 17ஆம் திகதி தொடக்கம் இலங்கையினுடைய மிகப்பெரிய தொழிற்சங்கங்களில் ஒன்றான தபால் ஊழியர் தொழிற்சங்கம் வேலைநிறுத்த போராட்டத்தை நடாத்தி வருகிறது. 19 அம்ச கோரிக்கைகளை அரசுக்கு முன்வைத்து இந்த வேலைநிறுத்த போராட்டம் அவர்களால் முன்னெடுக்கப்படுகிறது. இது தொடர்பாக அரசாங்கமும் இந்த தொழிற்சங்கமும் பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வதற்கு தயாராக இருந்த பொழுதிலும் பல்வேறு நெருக்கீடுகள் காரணமாக அல்லது அவர்களிடம் ஒத்திசைவு இன்மை காரணமாக பேச்சுவார்த்தைகள் முறையாக நடக்கவில்லை. இருப்பினும் அவர்களது 19 அம்ச கோரிக்கைகளிலே 17 கோரிக்கைகளை அரசு ஏற்றுக்கொள்வதாக அறிவித்திருக்கின்ற நிலையிலே வேலை நேரத்தை உறுதிப்படுத்துவதற்கான பெருவிரல் அடையாளத்தை இடும் இயந்திரத்தை கட்டாயமாக நடைமுறைப்படுத்துதல், அதாவது ஃபிங்கர் பிரிண்ட் கட்டாயமாக நடைமுறைப்படுத்துதல், அடுத்தது வேலை நேரத்திலே மேலதிக வேலை நேரம் தொடர்பான கொடுப்பனவுகள் தொடர்பாகவும் அரசாங்கத்தினுடைய இணக்கப்பாடு இன்மை காரணமாக இந்த தொழிற்சங்க போராட்டம் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. இதனால் இலங்கையினுடைய பல அத்தியாவசிய சேவைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. மக்களுக்கான கடித போக்குவரத்துகள், தொடர்பாடல் விடயங்கள் பல பாதிக்கப்பட்ட நிலையிலே மக்கள் அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ளனர். இந்த நிலையிலே குறித்த தொழிற்சங்கத்துடனான பேச்சுவார்த்தைகள் இணக்கப்பாடின்மை காரணமாக இன்றைய தினம் பரபரப்பான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. இன்றைய தினம் மாலைக்குள் தபால் சேவை அத்தியாவசிய சேவையாக ஜனாதிபதியினால் பிரகடனப்படுத்தப்படலாம் என ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. அவ்வாறு அத்தியாவசிய சேவையாக அது பிரகடனப்படுத்தப்பட்டால் ஊழியர்கள் கட்டாயம் வேலைக்கு திரும்புதல் வேண்டும். அவ்வாறு திரும்பாத விடத்து அவர்கள் வேலையை இழக்க நேரிடலாம். இதன் காரணமாக இப்பொழுது தொழிற்சங்கங்களிடையே ஒரு பரபரப்பான நிலைமை காணப்படுகிறது. அரசு தவிர்க்க முடியாத நிலையிலே இந்த முடிவுக்கு வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இருந்தும் தொழிற்சங்க பிரதிநிதிகள் தமது கோரிக்கைகளை மிகவும் பலமாக முன்வைத்திருக்கிறார்கள். அரசு தம் மீது அடக்குமுறையை பிரயோகிப்பதாகவும் தொழிற்சங்க உரிமைகளை பறிப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்வதாகவும் தொழிற்சங்கத்தினுடைய பிரதிநிதிகள் சமூக ஊடகங்கள் ஊடாக தொடர்ச்சியாக கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றனர். இது தொடர்பாக பொதுமக்களின் கருத்தும் தொழிற்சங்க பிரதிநிதிகளுக்கு பாதகமாக இருக்கிறது. ஏனெனில் சாதாரணமாக ஒரு அலுவலகத்திலே இலங்கையிலே பல வருடங்களுக்கு முதலே சுற்று நிருபங்கள் வெளியாகி இருக்கிறது. ஒரு அலுவலகத்திலே ஃபிங்கர் பிரிண்ட் அந்த வரவை உறுதிப்படுத்துகின்ற பெருவிரல் அடையாளத்தை இடுகின்ற அந்த இயந்திர சாதனம் பயன்படுத்தப்படுவது அத்தியாவசியமானது என்பது பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக இந்த தொழிற்சங்க பிரதிநிதிகள் அல்லது இந்த குறித்த தபால் ஊழியர்கள் ஏன் நெருக்கடியான சூழ்நிலைக்கு செல்கிறார்கள், இது ஒரு சாதாரண நடைமுறை தானே அப்படியானால் தபால் ஊழியர்களுக்கு இதன் பின்னால் ஏதாவது மோசடிகள் இருக்கிறதா, அல்லது அவர்கள் தமது தொழிலை அசண்ட இனமாக செய்கிறார்களா, அல்லது மேலதிக வேறு வேலைகளுக்கு பயன்படுத்தி கொள்வதற்காக இந்த ஃபிங்கர் பிரிண்டை வைப்பதிலே மறுப்பு தெரிவிக்கிறார்களா என மக்களும் தமது அதிருப்தியை வெளியிட்டிருக்கின்ற நிலையிலே இன்னும் சிறிது நேரத்திலே இந்த அத்தியாவசிய சேவையாக தபால் சேவை பிரகடனப்படுத்தப்படுகின்ற வர்த்தமானி வெளிவரலாம் என எதிர்பார்க்கப்பட்டிருக்கின்ற நிலையில் பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த தபால் ஊழியர்களுடைய போராட்டம் அல்லது அவர்களுடைய வேலை, அவர்களுடைய கோரிக்கைகள் என்ன நிலையில் போய் முடியப் போகிறது என்று.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகளில் முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்தில் வீட்டோட வட்டி விகிதத்தில் வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்போவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்தில் நீங்கள் வீடு வாங்கணும் இல்லை வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்கள் பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.